கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, மத்தேயு இருபத்தி ஒன்றாம் அதிகாரத்தின் தியானத்திற்காக உங்களை அன்புடன் அழைக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் கடைசி ஆறு மாத காலம் அளவும் முழுவதுமாக சீசர்கள் பரலோக ராஜ்யத்தை குறித்தான ஒரு நல்ல விளக்க பாடங்களை கற்றுக்கொண்டு வருகிறார்கள். இனி உள்ள பகுதிகளும் அது பர பரலோக ராஜ்யத்தை குறித்தான விளக்க பாடகமாகவே அமையும். விசேஷமாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இது கடைசி வார நிகழ்வுகளாக ஆரம்பிக்கிறது. எருசலேமுக்கு சமீபமாயிருந்த ஒலிவமலைக்கு பக்கத்திலே இருந்த பெத்பகே என்ற ஊரின் பெயர் சொல்லப்பட்டிருக்கிறது. பெத்பகே என்றால் அத்தி என்று அர்த்தம். அத்தி மரங்கள் அதிகமாக காணப்பட்டதினாலே இது ஹவுஸ் ஆஃப் ஃபிக்ஸ் என்று சொல்லப்படுகிறது. இயேசு கிறிஸ்துவானவர் சீசரில் இரண்டு பேரை அழைத்து, எதிரே இருக்கிற கிராமத்துக்கு போங்கள், அங்கே போன உடனே ஒரு கழுதையையும் அதனோடே கூட ஒரு குட்டியும் கட்டியிருக்க காண்பீர்கள், அவைகளை அவிழ்த்து என்னிடத்தில் கொண்டு வாருங்கள் என்றார். தாயானாலும் சேயானாலும் அது கர்த்தருக்குரியது, தேவனுக்குரியது என்று அவர் அறிந்திருந்தார். ஏனெனில் அவர்கள் இந்த தாயையும் சேயையும் தேவனுக்கென்று அவர்கள் பொருத்தனை செய்திருக்க வேண்டும். இயேசு கிறிஸ்து சொன்னது போல அவர்களும் இது ஆண்டவருக்கு வேண்டும் என்று சொன்ன உடனே அவர்களும் அனுப்பிவிட்டார்கள். கழுதை தாழ்மைக்கு அடையாளமாக யூதர்கள் பயன்படுத்துவார்கள். தாவீதும் தனது மகன் சாலமோனை சமாதான முறையிலே ராஜாவாக ஏற்படுத்தியதின் அர்த்தத்தை வெளிக்காட்டுவதற்குத்தான் தனது கழுதையிலே ஏற்றி ஊர்வலமாக கொண்டு வர சொல்லுவான். குதிரையிலே வருவது என்பது வார் அல்லது விக்டரி, போர் அல்லது போரின் வெற்றியை குறிக்கக்கூடியதா இருக்கும். இயேசு கிறிஸ்துவானவரும் தாவீதின் வம்சத்திலே உள்ள ராஜகுமாரன் என்பதினாலே கழுதையின் மேல் அவர் பவனியாக வருகிறார். கேபிட்டல், பாலஸ்தீனத்துடைய கேபிட்டல் எருசலேம், எருசலேமுக்குள்ளாக அவர் பவனியாக வருகிறார். இவைகளை நீங்கள் நான்காம் வசனத்திலே பார்க்கலாம். தீர்க்க தரிசனம் உரைக்கப்பட்டது நிறைவேறிற்று என்று சொல்லி மத்தேயு ஒவ்வொரு குறிப்புகளிலும் குறிப்பிடுவதை நாம் பார்க்கிறோம். தாய் குழந்தை இயேசு கிறிஸ்துவை சுமந்தால் குட்டியும் கூட நடந்திருக்கும். குட்டியின் மேல் அவர் ஏறி பவனி செய்திருந்தால் தாய் கழுதை அவரோடே நடந்திருக்கும். பஸ்காவுக்கென்று உலகமெங்கிலும் இருக்கிற அநேக யூதர்கள், யூதர்கள் அல்லாத புற ஜாதி மக்களும் பிசினஸ் செய்வதற்காக வியாபார நோக்கத்தோடு எருசலேம் வந்திருந்தார்கள். இந்த காலகட்டம் மிக விமர்சனையாக கொண்டாடப்படுகிற காலகட்டமாக இருக்கும். இந்த பண்டிகைக்கு கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்துக்கு அதிகமான ஆடுகள் அடிப்பதற்காக ஆயத்தமாக்கப்பட்டிருக்கும். இருபது லட்சத்துக்கு அதிகமான பஸ்காவை அனுசரிப்பவர்கள் கலந்து கொள்வார்கள். ஏழாயிரத்துக்கும் அதிகமான சிப்பாய்கள் இங்கே பணி செய்வார்களாம். ஒவ்வொரு வருடமும் அப்படிப்பட்ட பிரத்யேகமான பஸ்கா பண்டிகையாக இருந்தது. பஸ்கா பண்டிகைக்காக அநேகர் வந்திருந்தபடினாலே கிறிஸ்துவை அவர்கள் கண்டதும் கிறிஸ்துவை குறித்த உலகமெங்கிலும் கீர்த்தி பரம்பி இருந்ததினாலே கிறிஸ்துவை பார்ப்பதற்கென்றே திரளான கூட்டம் அந்த பஸ்காவிலே கூடினார்கள். ஆதலால் கிறிஸ்துவை கழுதையின் மேல் கண்டவுடனே தாவீதின் குமாரனுக்கு ஓசன்னா என்று சொல்லி அவருக்காக இரத்தின கம்பளங்களை விரித்து அரசனை வரவேற்பது போல தங்களது ஆடைகளை விரித்தும் மரக்கிளைகளை வெட்டியும் அவரை வரவேற்றார்கள். வெளிப்படுத்தின விசேஷத்திலே சொல்லப்பட்ட இயேசு கிறிஸ்து ஆனவர் குதிரைகளின் மேல் ஏறி வரும் அந்த அதிகார தோரணைகளை பார்க்கும்போது அப்பப்பா கண்கொள்ளா காட்சியாக நம்மளுடைய கற்பனைக்கும் அப்பாற்பட்ட நிகழ்வாக இருக்கிறது. ஆனால் அந்த தேவன் இன்று மனிதர்கள் மத்தியிலே உங்கள் மத்தியிலே நான் சாந்தகுமாரனாக வருகிறேன் என்பதற்காகவே மிகவும் நீசனாக நம் மத்தியிலே ராஜனாய் வந்தார். அநேகருக்கு இயேசு கிறிஸ்து யார் என்று தெரியவில்லை. ஆனால் பார்ப்பதற்கு ஆசையாய் இருந்தார்கள். ஆதலால் அவர்கள் ஒருவரை ஒருவர் நோக்கி கேட்டு கேள்வி கேள்வி எழுப்புகிறார்கள். கலிலேயாவில் உள்ளவர்கள் ஒவ்வொருவரும் இவர் கலிலேயாவில் இருந்த தீர்க்கதரிசி என்று ஒரு சிலரும், ஒரு சிலர் அவருடைய பிறப்பை குறித்தும் இப்படியாக பலவிதமான பேச்சுக்கள் இயேசு கிறிஸ்துவை குறித்து பேசப்படுகிறது. முடிசூட்டப்பட வேண்டிய மன்னன் எப்பொழுதும் பவனியாக ஆலயத்திற்கு கொண்டு வரப்படுவார்கள். அப்படித்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் பிசாசின் மேல், பிசாசின் ராஜ்யத்தின் மேல் வெற்றி சிறந்தவராய் வரவேண்டியது இருந்தபடினாலே அவர் அரியணையிலே அமர்வதற்கு முன்பாக அபிஷேகப்படுவது போல தேவாலயத்திற்குள்ளே பிரவேசிக்கிறார். தனது தேசத்தை ஒரு அரசன் சீர்திருத்தத்துக்கு நேராக வழிநடத்துவது போல அவருடைய சீர்திருத்தம் தேவாலயத்திலிருந்து ஆரம்பிக்கிறது. அண்ட சராசரங்களை படைத்திருக்கிற தேவனுடைய சகல ஆளுகைக்கும் சகல கோள்களும் கிரகங்கள் அனைத்தும் கீழ்பட்டிருக்கிறது. The only rebellious planet is earth. ஒரே ஒரு கிரகம்தான் தேவனுடைய கீழ்ப்படிதலுக்கு உட்படாமல் முரட்டாட்டம் பிடித்ததாய் காணப்படுகிறது. ஆதலால் அவர் தேவாலயத்திலிருந்து இந்த சீர்திருத்தத்தை ஆரம்பிக்கிறார். பூமி எனது பாதப்படி என்று சொல்லுவது இது எருசலேம் தான் அவருடைய கணிப்பாக இருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பழுதற்ற ஆட்டுக்குட்டியாக வர வேண்டும் என்பது தேவனுக்கும் பிசாசுக்கும் இடையாக இருந்த காரியம். ஆதலால் இயேசு கிறிஸ்துவானவர் பிறக்கவே கூடாது என்பதற்காக பல விதங்களிலே யூதர்களை திசை திருப்பியும் தவறான பாதைகளை கொண்டு சென்றும் விக்கிரக ஆராதனைகளிலும் அவர்களை பழக்கப்படுத்தினான். ஆதலால் பலவிதமான அடிகளுக்கு உட்பட்டு அவர்கள் மத்தியிலே குருடர்களும் ஊனர்களும் சப்பானியர்களும் பிறந்தார்கள். இப்பொழுது கிறிஸ்து அவர்களையும் தான் ரட்சித்துக் கொள்ள வேண்டியவர் என்பதினாலே அவர் பிறந்த பின்பு இவர்கள் எல்லாரும் தேவனிடத்திலே ஒப்புரவாகுவதற்காக கூட்டிச் சேர்க்கப்படுவார்கள். அதைத்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இங்கே செய்கிறார். அங்கவீனம் என்பது அவருக்கு விருப்பமில்லை என்று அல்ல, பிசாசுக்கு தேவன் நீதியை நிலைநாட்டுவதற்கு அங்கவீனம் இல்லாத எந்த குறையும் இல்லாத ஆடு பலியிடப்பட வேண்டும். அந்த தேவனுடைய ஆட்டுக்குட்டியானவர் தான் இயேசு கிறிஸ்து என்பதை எப்பொழுதும் மனதிலே நினைத்து கொண்டு இந்த பகுதிகளெல்லாம் வாசித்தால் நமக்கு புரியும். ஆதலால் ஆலயத்திற்குள்ளே குருடர்களும் சப்பானியர்களும் அங்கவீனர்களும் உள்ளே பிரவேசிக்கிறார்கள். கிறிஸ்து அவர்களை அழைத்து சென்று பிதாவுடன் ஒப்புரவாக்கினார். எனது வீடு ஜெப வீடு எல்லா ஜனங்களுக்கும் என்று அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் பரிசேயர்களும் சதுசேயர்களும் ஆசாரிகளும் பணத்தையே முதன்மையாக கொண்டிருந்தார்கள் என்பதை நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிறோம். நமது வாழ்க்கையிலும் பொருளாதாரமா பரிசுத்த தேவனா என்பது ஒரு போட்டியாக இருந்து கொண்டே இருக்கும். எது நம் வாழ்க்கையிலே ஆளுகை செய்கிறதோ அதுதான் நமது கடவுளாய் இருக்கும்.
ஆதலால் கிறிஸ்துவுக்கு முதன்மையான இடத்தை கொடுப்பதற்கு நாம் எப்பொழுதும் கவனமாய் இருக்க வேண்டும். பணத்தை இரண்டாம் பட்சமாக கையாள கற்றுக்கொள்ள வேண்டும். ஆதலால் தேவன் தன் தனக்கு கொடுக்க வேண்டிய இடத்தை அவர்கள் காணிக்கைக்கு கொடுத்திருந்தபடியினாலே அவர் அந்த சுத்திகரிப்பை உண்டாக்குகிறார். இப்படி தன்னை குறித்தும் தனது செய்கைகளை குறித்தும் குறித்தும் தீர்க்க தரிசனம் சொல்லி இருக்கிறது தான் நிறைவேறுகிறது என்பதை அவர் அவர்களுக்கு சுட்டி காட்டிவிட்டு பெத்தியானா பெத்தானியாவுக்கு போய் அங்கே தங்கி விடுகிறார். இந்த எருசலேம் பவனி இயேசு கிறிஸ்து மரிக்கும் அந்த வெள்ளிக்கிழமையிலிருந்த முந்திய ஞாயிற்றுக்கிழமையிலே நடக்கிறது. யூதர்களுக்கு சனி சனிக்கிழமை என்பது ஓய்வு நாள். ஓய்வு நாளுக்கு மறுநாளிலே கிறிஸ்து பவனியாக வருகிறார். திங்கள் காலையிலே அவர் மீண்டும் ஆராதனை செய்வதற்கென்று ஆலயத்திற்கு வருகிறார். இந்த பஸ்காவின் நாட்களிலே பஸ்காவுக்கென்று ஆயத்தமாவதற்கு முன்பாக ஒரு வாரமாக சுத்திகரிப்பின் நிகழ்வுகள் நடக்கும். அதன் பின்பு பஸ்கா அனுசரிக்கப்படும். பஸ்கா அனுசரித்த அந்த மறுநாளே அசவாட்டு பண்டிகை அனுசரிக்கப்படும். பெந்தகோஸ்தே நாள் என்று சொல்லப்படும் ஐம்பதாம் நாள் வரைக்கும் தொடர்ந்து பண்டிகைகள் அனுசரித்து கொண்டே இருப்பார்கள். ஆதலால் ஒவ்வொரு நாளும் தங்குவதற்கென்று வேறொரு தங்களுக்கென்று இடங்களையும் பிரத்யேகமான கூடாரங்களையும் போட்டு இருப்பார்கள். அந்த மலை அடிவாரங்களெல்லாம் கூடாரங்கள் வாடகைக்கு கிடைக்கும். இப்படிப்பட்ட கூடார பணியிலே தான் பவுலும் செயல்பட்டு கொண்டிருப்பார். இயேசு கிறிஸ்துவானவர் அப்படி திங்கட்கிழமை காலையிலே ஆஹ் எருசலேமுக்கு ஆலயத்திற்கு போகும் வழியிலே தான் அவருக்கு பசி உண்டாயிற்று. ஏனெனில் மரணம் அவர் மரண பயம் அவரை கவ்விக்கொண்டது. எந்த விதத்திலும் தவறு நடந்து விடாதபடிக்கு இந்த ஆடு பலியிடப்பட வேண்டும், தெய்வீக பலியிடப்பட வேண்டும் என்பதினாலே, பரலோக நிகழ்வு பூமியிலே நடத்தி முடிக்கப்பட வேண்டும் என்பதினாலே அவருக்கு தூக்கம் வரவில்லை. அத்திப்பழம் அநேக மருத்துவ குணங்களை உடையதாய் காணப்பட்டது. ரெஸ்டரேஷன் ஹீலிங்க்கு அடையாளமாக அத்திப்பழம் சொல்லப்படுகிறது. சுகமாக்குதலுக்கும் ஆரோக்கியத்திற்கும் அத்திப்பழம் அடையாளமாக சொல்லப்பட்டிருந்ததால் யூத ஜனங்களே அந்த அடையாளமாக மனிதர்களுக்கு சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் தரக்கூடியவர்களாய் காணப்பட வேண்டும். ஆனால் அவர்கள் கொடுக்கப்பட வேண்டிய கனி கொடுக்காமல் அவர்கள் இலைத்தலையாக மாத்திரம் இருந்தார்கள். கொடுக்க வேண்டிய கனி கொடுக்காத அத்திமரமாக அவர்கள் இருந்தார்கள் என்பதை பார்க்கிறோம். இதை உவமையாக இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மாத்திரமல்ல, தன்னோடு கூட இருக்கிற சீடர்களும் புரிந்து கொள்ளத்தக்கதாக இந்த காரியத்தை தேவன் செய்து காட்டுகிறார். அநேக ஆண்டுகள் அந்த மரம் வளர்ந்திருந்தாலும் பசுமையாயிருந்தாலும் தேவன் தேடும் கனியை கொடுப்பதற்கு அது ஆயத்தமாய் இல்லை. ஆதலால் தேவன் அதை சபித்து விடுகிறார். அது கிட்டத்தட்ட இஸ்ரவேல் ஜனங்களை சபித்தது போலதான். அவரே நமக்கு உலக சகல மக்களின் சாபமானார் என்பதற்கு இது அடையாளமாகும். அவர் சபித்தது தன்னைத்தானே சபித்து கொண்டார் என்றும் சொல்லலாம். அவரும் ஒரு யூதராய் இருந்தார். கிறிஸ்து நமக்காக சாபமானார் என்று வாசிக்கிறோம் அல்லவா? கிறிஸ்துவின் இரத்தம் சிந்துதலிலும் உயிர்த்தெழுதலிலும் இவைகள் அனைத்தும் கழுவப்பட்டு விடுகின்றன.
அதற்கு அடையாளமாகத்தான் திராட்சை ரசம் சொல்லப்பட்டிருக்கிறது. சரீரம் உயிரோடு இருப்பதற்கு அப்பம் எவ்வளவு முக்கியமோ அதுபோல ஆத்துமா உயிரோடு இருப்பதற்கு ஜீவ அப்பமாம் இயேசு கிறிஸ்துவின் வார்த்தைகள் நமக்கு முக்கியம். இவைகளெல்லாம் ஒன்றை ஒன்று தொடர்புடையவைகள். தேவனுக்கு விரோதமாக ஒரு காரியங்களும் இருக்க முடியாது. அது நமக்கு விரோதமாய் இருக்கலாம். அந்த விரோதமான காரியங்களையும் தனக்கு சாதகமாய் மாற்றிக்கொள்ளுகிறவர் ஆண்டவர். அவர் இங்கே சபித்தாலும் இவைகளுக்கு மத்தியிலே சீசர்களுக்கு விசுவாசத்தை குறித்து போதிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இதை பயன்படுத்திக் கொள்கிறார். விசுவாச ஜெபத்தை, தேவ வார்த்தையை அறிக்கை செய்வதன் மூலமாக அந்த காரியம் நடக்கும் என்பதை அங்கே சுட்டி காட்டுகிறார். கிறிஸ்துவுக்கு இயற்கையின் மேல் அதிகாரம் இருக்கிறது என்பதை சுட்டி காட்டுகிறார். இயற்கை பசுமை அனைத்தும் கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படியும் என்பதையும் இங்கே நாம் பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்துவானவர் பஸ்காவின் நாளிலே இவைகளையெல்லாம் செய்து கொண்டு வருவதனாலே அங்கு ஒரு பெரிய கலவரம் போல உருவாகுகிறது. ஒவ்வொரு ஊர்களிலும் சினகாக் என்று சொல்லக்கூடிய ஒரு சிற்றாலயங்கள் இருக்கும். அந்த சிற்றாலயங்களெல்லாம் சேர்ந்து எருசலேமிலே இணைக்கப்பட்டு அந்த அதிகாரத்துக்கு உட்பட்டிருக்கும். இதை அல்லாமல் ரோம அரசர்கள் அந்தந்த சினகா என்று சொல்லக்கூடிய இடங்களுக்கான பிரத்யேகமான நிர்வாக காரியங்களை குறித்து ரோமர்கள் ஆசாரியர்களுடைய கலந்து உரையாடி அப்படிப்பட்டவர்களை நியமித்திருப்பார்கள். ஆதலால் கிறிஸ்துவிடத்தில் நீ எந்த அதிகாரத்தினாலே இவைகளை செய்கிறாய்? யூதர்களின் அதிகாரமா அல்ல ரோமர்களின் அதிகாரமா, ஆசாரியர்களின் அதிகாரமா அல்லது ரோமர்களின் அதிகாரமா என்று கேட்பது போல கேட்கிறார்கள். ஆதலால் அவரும் குதர்க்கமாக யோவான் ஸ்நானகன் எந்த அதிகாரத்தினாலே ஞானஸ்தானம் கொடுத்தான் என்று கேட்கிறார்கள். ஏனெனில் யோவான் ஸ்நானகனுக்கு திரளான ஜனங்கள் அவன் பின்னாலே சென்றபடினாலே அவனிடத்தில் எதிர்த்து பேச இவர்களால் கூடாதிருந்தது. இயேசு கிறிஸ்துவானவர் இந்த சந்தர்ப்பத்தை தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்கிறார். நானும் இந்த அதிகாரத்தினால் செய்கிறேன் என்று உங்களுக்கு சொல்லேன் என்று அவர்கள் கேள்வியையே பதிலாக மாற்றி திருப்பி விடுகிறார். பரிசேயர் சதுசேயர்கள் எப்பொழுதும் இயேசு கிறிஸ்துவோடு போராடினாலும் அவர்களுக்கு சரியான பதிலை கொடுத்துவிட்டு அவர் தனக்கு பின்பாக செல்லுகிற மக்களை நோக்கி அவர்களுக்கு விளக்கப்பாடம் எடுப்பது வழக்கம். இப்படித்தான் ஆண்டவர் இரண்டு குமாரர்களின் உவமையை சொல்லுகிறார். செய்வேன் என்று சொல்லிவிட்டு செய்யாமல், கிரியையினால் செய்யாமல் இருக்கிற குமாரன் அல்ல, செய்ய மனம் இல்லாவிட்டாலும் தகப்பன் சொன்னதற்காக கீழ்ப்படிய வேண்டுமே என்று சொல்லி செய்து முடித்தவன் தான் அவருக்கு கீழ்ப்படிந்தான் என்று பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்கு இந்த பாத்திரம் மிக பயங்கரமான பாத்திரமாயிருந்தாலும், அவருக்கு விருப்பமில்லாத பாத்திரமாய் இருந்தாலும் கூட அவர் தம்மைத்தாம் வெறுமையாக்கி அந்த பாத்திரத்தை நிறைவு செய்தார். இரண்டு குமாரருமே தகப்பன் ஒரே வீட்டில் உள்ளவர்கள்தான், ஒரே தகப்பனுக்கு பிள்ளைகள்தான். ஆனால் கீழ்ப்படுகிறவர்கள் தான் தகப்பனின் மனதை சந்தோஷப்படுத்துகிறார்கள். ஆதலால் தேவனுக்கு கீழ்ப்படிந்திருங்கள் என்று சொல்லுவது போல சொல்லிவிட்டு அடுத்த ஒரு உவமையை சொல்லுகிறார். திராட்சை தோட்டத்தை குத்தகைக்கு விட்ட உவமையை சொல்லுகிறார். அங்கே தகப்பனும் மகனுமாக சொல்லிவிட்டு இங்கே எஜமானும் ஊழியக்காரருமாக காண்பிக்கிறார். எந்த வகையிலாவதும் யூதர்கள் புரிந்து கொள்ள வேண்டும், ஆசாரியர்களும் லேவியர்களும் வேதபாரகர்களும் பரிசேயர்களும் இதை புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லிதான் தேவன் பல விதங்களிலே அவர்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். எபிரேயர் ஒன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலே நாம் வாசிக்க போது வாசிக்கிறது போல வகை வகையாகவும் பங்கு பங்காகவும் திருவுள்ளம் பற்றிய தேவன் என்று நாம் வாசிக்கிறோம். முற்காலங்களிலே என்று அந்த வசனம் ஆரம்பிக்கும். அதற்கு ஒத்த ஒரு எடுத்துக்காட்டான காரியங்களை தான் இங்கே ஆண்டவர் சொல்லுகிறார். அதினதின் காலத்திலே தேவன் தமக்கு பிரியமான ஊழியக்காரர்களை அனுப்பி குத்தகைக்கு இந்த பூமியை, பூமியிலே கனிகள், மனித கனிகள், மனம் திரும்பும் கனி உண்டாயிருப்பதை கொண்டு வரும்படி அனுப்புகிறார். ஆனால் அவர்களோ தோட்டத்தை குத்தகைக்கு எடுத்துவிட்டு தேவனுக்கு கொடுக்க வேண்டிய எந்த பாகத்தையும் கொடுக்கவில்லை. தேவனுக்கு ஏற்ற கனிகளை கொடுக்கவில்லை. தமது குமாரனை அனுப்புகிறார். ஆனால் இவர்களோ குமாரனை கொன்றார்கள். கிறிஸ்து மரிக்க வேண்டும். இப்பொழுது அவருடைய கண்கள் குருடாயிருக்கிறது. தனது சொந்த ஜனங்கள், தம் சொந்த சகோதரர்களாலே காட்டப்பட்டு காட்டி கொடுக்கப்பட்டு அவர் மரிக்க வேண்டும். ஆதலால் இவைகளையெல்லாம் தேவன் மறைமுகமாக சொல்லிக் கொண்டிருக்கிறார். யூதர்கள் இவையெல்லாம் மறந்து போனார்கள். புறஜாதியார்களை தேவன் கொண்டு வர வேண்டும். புறஜாதியார்கள் மூலமாக தேவன் இந்த பூமியை சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும். ஆத்தும கனிகள் பூமி திறவுண்டு தேவனுக்கு பிரியமான கனிகளை தர வேண்டும், தருவதற்கான ஆயத்தங்களை செய்திருக்கிறார் என்பது போல இந்த ஓமை அமைகிறது. நாற்பத்தி ரெண்டாம் வசனத்தில் அதை சொல்லுகிறார். வீடு கட்டுவதற்கென்று நீங்கள் ஆசாரியர்கள் ஆகாது என்று தள்ளின கல்லே மூலைக்கு தலைக்கல்லாயிற்று. என் தேவனின் வீட்டை என் மூலமாக என்னிலிருந்து ஆரம்பித்து நான் கட்டுவேன். தேவனுடைய ராஜ்யம் உங்கள் கையிலிருந்து நீக்கப்பட்டு அதற்கேற்ற கனிகளை தரும் ஜனங்களுக்கு கொடுக்கப்படும். இந்த வசனங்களெல்லாம் இப்பொழுது புரிந்து கொண்டிருப்பீர்கள் என்று நான் விசுவாசிக்கிறேன். ஆதலால் உங்கள் கரங்களிலும் என்னுடைய கரங்களிலும் சுவிசேஷம் வந்தது. நாம் சுவிசேஷத்திற்கென்று ரட்சிப்புக்கென்று கனி கொடுக்கத்தக்கதாக அநேகரை ஆண்டவருக்குள்ளாக வழி நடத்துகிற பொறுப்பு நமக்கு இருக்கிறது. கிறிஸ்து உங்களுக்குள்ளாகவும் எனக்குள்ளாகவும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஆதலால் சுவிசேஷத்திற்கு விரோதமாக எவன் விழுகிறானோ அவன் நொறுங்கி போவான். எவன் சுவிசேஷத்திற்கு விரோதமாக இருக்கிறானோ அவன் மேல் கிறிஸ்து என்கிற கல் அவனை நொறுக்கி போடும். பஸ்காவின் காலத்திலே அவரை பிடித்து கொலை செய்ய வேண்டும் என்று வகை தேடி கொண்டிருந்தார்கள். வேத புத்தகத்தையும் கிறிஸ்துவையும் தமது அருகிலே வைத்துக்கொண்டு, கைகளிலே வைத்துக்கொண்டு மனம் திரும்பாது உணர்வடையாதிருந்த இந்த அரிஸ் பரிசேயர்கள் சதுசேயர்களைப் போல வேதபாரகர்களைப் போல நாம் குருடர்களாய் இருக்கக்கூடாது. வேதத்தின் சத்தியங்களை மகத்துவங்களை உணர்ந்து தேவனிடத்திலே ஒப்புரவாகி அவருக்கு பிரியமான வாழ்க்கை வாழ, அவரை சந்தோஷப்படுத்த, அவருக்கு உகந்த கனிகளை தருவதற்கு தேவன் நமக்கு உதவி செய்வாராக. ஆமென்.